திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 158, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி 10. திருவிளையாடல் புராணத்தில் கால் மாறி ஆடின படலத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பரதசாஸ்திர நுட்பங்களை பற்றி விளக்குகின்ற செய்யுள்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். விண்டிடா தேசி சாரியே நியாயம் விருத்தியே பிரவிச்சாரம் பூமண்டலம் உடனா ஆகாச மண்டலமே என்று 9வது செய்யுளில் இந்த பகுதி வரை சிந்தித்திருக்கின்றோம். இந்த செய்யுளில் பூமண்டலம் உடனா ஆகாச மண்டலமே என்று கூறிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் மாசுயில் சுத்தக்கரணம் என்று குறிப்பிடுகின்றார். நாம் கரணம் என்பது பற்றி சிறிதளவு பார்த்திருக்கின்றோம். ஹஸ்த பாத சாரி ஸ்தானகங்கள் சிலவற்றை இணைத்து அபிநயம் செய்வது கரணம் எனப்படும் என்று பார்த்திருக்கின்றோம். இது 108 வகைப்படும். இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்ற சுத்த கரணம் என்பது கரணங்கள் என்ற இந்த 108 வகையினை பற்றி என்று எடுத்துக்கொள்ளலாம். முதன் முதலில் கூத்தப்பிரான் ஆடிய நிருத்தத்தை வகைப்படுத்தி இலக்கணம் வகுத்ததால் ஏற்பட்டவை இந்த கரணங்கள். தில்லை சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் திருக்கோயில், தஞ்சை பிரகதீஸ்வரர் திருக்கோயில், காஞ்சி கைலாசநாதர் திருக்கோயில், இந்த திருக்கோயில்களில் கல் சிற்பங்களாக இந்த கரணங்கள் செதுக்கப்பட்டுள்ளன என்பதை பார்க்கின்றோம். இந்த கரணங்கள் பற்றி பரத முனிவர் நாட்டிய சாஸ்திரத்தின் 4ஆம் அத்தியாயத்தில் மிக விரிவாக விளக்கியிருக்கின்றார். பரத முனிவர் பிரம்மதேவனின் ஆணையின்படி முறையாக அரங்க தேவதைகளை பூஜை செய்த பின்பு அமிர்தமதனம் எனப்படும் நாட்டியத்தை பிரயோகம் செய்தார். பிறகு ஒரு நாள் பிரம்மதேவர் பரத முனிவரை அழைத்து சிவபிரானின் முன்னிலையில் நாட்டியத்தை பிரயோகம் செய்ய வேண்டும் என்று ஆணையிட பரத முனிவரும் அவ்வாறே கைலாய மலையில் அமிர்தமதனம், திரிபுரதாகம் என்ற இரு நாட்டியங்களை நடித்து காட்டினார். அதனை திருக்கண் நோக்கம் செய்த எம்பெருமானார் சிவபரம்பொருள் தான் முன்பு சந்தியா காலத்தில் அபிநயம் செய்த நிருத்தத்தையும் இணைத்து கொள்ளத் தகும் என்று அருளினார். பிறகு தண்டு என பெயர் கொண்ட நந்தி பகவானை அழைத்து சிவபெருமான் ஆணையிட்டு அருளினார், பரத முனிவருக்கு தம்முடைய நிருத்த முறைகளை உபதேசம் செய்ய வேண்டும் என்று தண்டு என்று பெயர் கொண்ட நந்தி பகவானிடம் சிவபெருமான் அருளுகின்றார். நந்தியம் பெருமானாகிய தண்டுவிடம் பரத முனிவர் உபதேசம் பெற்றதால் சிவபெருமானின் நிருத்த முறை தாண்டவம் என்று பெயர் பெற்றது. கரணங்களுடனும் அங்ககாரங்களுடனும் கூடிய நிருத்த முறையை பரத முனிவர் தண்டுவிடம் உபதேசம் பெற்றார். சிவபெருமானின் நிருத்தம் 108 கரணங்களுடன் கூடியதாகும். சில கரணங்கள் இடைவிடாமல் தொடர்ச்சியாக அந்தந்த பாவங்களுக்கு ஏற்ப அபிநயம் செய்வதால் அங்ககாரங்களும் உண்டாகின்றன.
இவைதாம் bharatnatyamத்திற்கு அடிப்படை ஆகும். கரணங்கள் 108. நிருத்தத்தில் கை கால்களின் அசைவுகள் பொருத்தமாக அமைந்திருப்பது கரணங்கள் ஆகும். அதாவது தாளத்திற்கு ஏற்ப அடிகளை வைத்துக்கொண்டே அவற்றிற்கு இணையாக கைகளையும் அசைத்து அபிநயம் செய்தல் கரணங்கள் ஆகும். இவை நிருத்தத்திற்கு தாய் போன்றவை. அதாவது கரணங்களால் தான் நிருத்தம் தோன்றியது என்று பொருள்படும். 3 கரணங்கள் இடைவிடாமல் தொடர்ந்து அபிநயம் செய்வது கலாபாகம் எனப்படும். 4 கரணங்களின் தொகுப்பு மண்டகம், 5 கரணங்களின் தொகுப்பு சங்காதகம், 6, 7, 8, 9 என கரணங்கள் இணைந்திருப்பது அங்ககாரம் எனப்படும். கரணங்கள் 108. அவை பின்வருமாறு: தல புஷ்பபுடம், வர்த்திதம், வலிதோரு, அபிவித்தம், சமணகம், லீனம், ஸ்வஸ்திகரேச்சிதம், மண்டல ஸ்வஸ்திகம், நிகுட்டகம், அர்த்த நிகுட்டகம், கடிச்சின்னம், அர்த்தரேசிதம், பிருஷ்டஸ்வஸ்திகம், உன்மத்தம், ஸ்வஸ்திகம், பிருஷ்டஸ்வஸ்திகம், திகஸ்வஸ்திதம், அலாதம், கடீசம், ஆக்ஷிப்தரேசிதம், வக்ஷிப்தாக்ஷிப்தகம், அர்த்தஸ்வஸ்திகம், அஞ்சிதம், புஜங்கதிராசிதம், ஊர்த்வஜானு, நிகுஞ்சிதம், மத்தல்லி, அர்த்தமத்தல்லி, ரேச்சக நிகுட்டகம், பாதாபவித்தகம், வலிதம், கூர்ணிதம், லலிதம், தண்டபக்ஷம், புஜங்கதிரஸ்தரேசிதம், நூபுரம், வைசாகரேசிதம், பிரமரம், சதுரம், புஜங்காஞ்சிதம், தண்டரேசிதகம், விருச்சிககுட்டணம், கடிப்ராந்தம், லதாவிருச்சிகம், சின்னம், விருச்சிகரேசிதம், விருச்சிகம், வியம்சிதம், பார்ஸ்வநிகுட்டகம், லலாடதிலகம், கிராந்தம், குஞ்சிதம், சக்கரமண்டலம், ரோமமண்டலம், ஆக்ஷிப்தம், தலவிலாசிதம், அர்க்களம், விக்ஷித்தம், ஆவிருத்தம், தோலபாதகம், விவிருத்தம், வினிவிருத்தம், பார்ஸ்வக்ராந்தம், நிசும்பிதம், வித்யுத்பிராந்தம், அதிக்ராந்தம், விவர்த்திதகம், கஜக்ரீடீதகம், தலசம்ஸ்போட்டிதம், கருடப்ளுதகம், கண்டசுசி, பரிவ்ருதம், பார்ஸ்வஜானு, கிருத்ராவலீனகம், சன்னதம், சுசி, அர்த்தசுசி, சுசீவித்தம், அபக்ராந்தம், மயூரலலிதம், சர்பிதம், தண்டபாதம், ஹரிணப்ளுதம், பிரெங்கோலிதம், நிதம்பம், ஸ்கலிதம், கரிஹஸ்தம், பிரசர்பிதகம், சிம்ஹவிக்ரீடிதம், சம்ஹாகர்ஷிதம் உத்விருத்தம் உபஸ்ருதம் தலகட்டிதகம் ஜனித்தம் அவஹித்தகம் நிவேசம் ஏலகாக்ரீடம் ஊருத்விருத்தம் மதஸ்கலிதகம் விஷ்ணுக்ராந்தம் சம்பிராந்தம் விஷ்கம்பம் உத்கட்டிதம் விருஷபக்ரீடிதம் லோலிதம் நாகாபசர்பிதம் சகடாஸ்யம் கங்காவதரணம். இந்த கரணங்கள் போரிலும், அதாவது போரை அபிநயம் செய்வதிலும் பயன்படுத்தப்பட வேண்டும். போரில் பயன்படும் சாரி அது நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். இந்த கரணங்களை சார்ந்த அபிநயத்தில் பொதுவாக இடது கை மார்பிலும் வலது கை பாதத்தின் அசைவுக்கு ஏற்ற அபிநயத்திலும் இருக்கும். நிருத்தத்தில் இடுப்பு, விலா, தலை, மார்பு, பின்தட்டு, வயிறு போன்ற உறுப்புகளின் அசைவுகள் கை கால்களின் அசைவுகளுக்கு ஏற்ப இருக்க வேண்டும். இத்தகைய அசைவுகளுடன் கூடிய கரணங்களின் அபிநய முறைகள் விரிவாக விளக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 108 கரணங்களும் அவைகளின் பெயரை மட்டும் நாம் சிந்தித்தோம். அந்த 108 கரணங்களும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற இலக்கணங்கள் நாட்டிய சாஸ்திரத்திலே மிக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. செய்யுளில் சுத்தக்கரணம் என்று குறிப்பிடுகின்ற ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் சீர்கண்ட உற்புலித கரணமே என்று அடுத்ததாக ஒரு சொற்றொடரை வைக்கின்றார். மகாபரத சூட்டாமணி என்ற நூல் இந்த உத்புலித கரணங்கள் 36 என்று குறிப்பிடுகின்றது. ஆனால் இது பற்றிய விளக்கங்கள் அதனை தேடி பார்த்த பொழுது அவ்வளவாக கிடைக்கவில்லை. அன்பர்கள் யாருக்கேனும் இந்த உத்புலித கரணங்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்தால் பகிர்ந்து கொள்ள வேண்டுகின்றேன். அடுத்ததாக அங்ககாரமே என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அங்ககாரங்கள் 32 வகைப்படும் என்று நாட்டிய சாஸ்திரம் கூறுகின்றது. அங்ககாரங்கள் பற்றிய குறிப்பை நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். எனவே கரணங்களுடனும் அங்ககாரங்களுடனும் கூடிய நிருத்த முறை என்பது பரத முனிவர் நந்திதேவரிடம் உபதேசமாக பெற்றது. அதிலே கரணங்கள் பற்றி சிந்தித்தோம். இந்த அங்ககாரங்கள் 32. அவை பின்வருமாறு: ஸ்திரஹஸ்தம், பர்யஸ்தகம், சூச்சிவித்தம், அபவித்தம், ஆக்ஷிப்தகம், உத்கட்டிதம், விஷ்கம்பம், அபராஜிதம், விஷ்கம்பாபஸ்ருதம், மத்தாகிரீடை, ஸ்வஸ்திகரேச்சிதம், பார்ஸ்வஸ்வஸ்திகம், விருச்சிகம், பிரமரம், மத்தஸ்கலிதம், மதாத் விலசிதம், கதிமண்டலம், பரிச்சின்னம், பரிவிருத்தகரேச்சிதம், வைசாகரேச்சிதம், பராவிருத்தம், அலாதகம், பார்ஸ்வஸ்தேதம், வித்யுத் பிராந்தம், ஊரோத்விருத்தம், ஆலீடம், ரேச்சிதம், ஆச்சுரிதம், ஆக்ஷிப்தரேச்சிதம், சம்பிராந்தம், அபசர்ப்பதம், அர்த்த நிகுட்டகம் என்று 38 அங்ககாரங்கள். இவற்றின் விரிவுகளெல்லாம் பரதநாட்டிய சாஸ்திரத்தின் 4ஆம் அத்தியாயத்தில் விரிவாக கூறப்படுகின்றன.
அங்ககாரமே என்று குறிப்பிடுகின்ற ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அடுத்ததாக ரேச்சதம் என்று குறிப்பிடுகின்றார். ரேச்சகம் என்பது உயரத் தூக்கி அசைப்பதாகும். உறுப்பு முழுவதையும் உயர்த்த வேண்டும். அதாவது ஹஸ்தரேச்சிதம் என்றால் முழு கை உயர்த்த வேண்டும். அவ்வாறே பாதரேச்சகம், கட்டிரேச்சகம், கண்டரேச்சகம் என்று இருக்கின்றன. பாதரேச்சகம், கட்டிரேச்சகம், ஹஸ்தரேச்சிகம், கண்டரேச்சிகம் என்று பொதுவாக இது 4 வகைப்படும். அலங்காரங்களில் ரேச்சிகம் என்று ஒரு வகை வருகின்றது. எனவே இந்த செய்யுளில் அங்ககாரமே ரேச்சதம் என்ன கொண்ட நாலைந்து பேதமும் கற்று கோதரப் பயின்றபின் அவற்றுள் என்று இந்த செய்யுளை நிறைவு செய்கின்றார். எனவே இது குலகம் என்ற அமைப்பிற்கு ஏற்ப இந்த செய்யுள் தொடர்ந்து அடுத்த செய்யுளோடு இணைந்து வருகின்றது. விண்டிடா தேசிச்சாரியே நியாயம் விருத்தியே பிரவிச்சாரம் பூமண்டலம் உடனா ஆகாச மண்டலமே மாசையில் சுத்தக்கரணம் சீர் கண்ட உற்புலித கரணமே அங்ககாரமே ரேச்சதம் என்ன கொண்ட நாலைந்து பேதமும் கற்று கோதரப் பயின்றபின் அவற்றுள் என்று இந்த 9வது செய்யுள் அமைந்து தொடர்ந்து 10வது செய்யுள் அமைகின்றது. அவற்றுள் வருத்தமில் மனோபாவமாதியாம் 8 வகை நிருத்தங்களில் சாரி நிருத்தம் ஆகிய தாண்டவம் அகமார்க்கம் நிகழ்த்திடும் தேசியும் வடுகே அருத்தம் ஆகிய சிங்களம் என மூன்றாம் அது நிலை அருமூவிரண்டு திருத்தமாம் பதமும் திகழ் ரேகை ஆதி செப்பிய அங்கம் ஈரெட்டும் என்று இந்த 10வது செய்யுள் அமைகின்றது. இதனுடைய பொருள், சிறப்பு இலக்கணங்களாகிய வருத்தமில்லாத மனோபாவம் முதலாகிய 8 வகை நடனங்களில் சாரி நடனமாகிய தாண்டவமானது அகமார்க்கமாம். சொல்லா நின்ற தேசிக்கூத்து எனவும் வடுகுக்கூத்து எனவும் பொருளமைந்த சிங்களக்கூத்து எனவும் 3 வகைப்படும். அதன் பேதங்கள் 12 வகையாம். திருத்தமாகிய பதங்களும் விளங்கா நின்ற ரேகை முதலாக கூறா நின்ற 16 அங்கங்களும் என்பது இந்த பாடலின் பொருள். இந்த திருப்பாடலை தொடர்ந்து 2 மற்றைய திருப்பாடல்கள், அவைகளும் இதனைத் தொடர்ந்து வருகின்ற குலகம் என்ற அமைப்பில் அமைந்த திருப்பாடல்கள். அவை நால்வகைத்தாகும் கரணமும் மேலோர் நாட்டிய இருவகை கரமும் கால்வகை புரிகை முதல் 16 கவான் மனை ஆதியாம் 2 பாலது மடிப்பு வகை 7 4 பழிப்பரு சுத்தசாரி எனும் ஏழுரு பூசாரிகள் 16 இத்துணை ககன சாரிகளும் ஏற்ற திக்ரந்தம் ஆதி ஆம் 30 இருவகை தேசி சாரிகளும் காற்றினும் கடும் தேர் சக்கரம் முதலாம் ககனசாரிகைகள் 7 5 சாற்றுவித்து வற்பிராந்தம் ஆதியவாம் சாரி 10 9 ஆக போற்றி இவை அனைத்தும் உட்பட புட்ப கடத்து இலக்கண முதல் பொருள்கள் என்று வரிசையாக 4 திருப்பாடல்களை அமைக்கின்றார். இவை அனைத்துமே நாட்டிய சாஸ்திரத்தையும் கூத்து வகையினையும் அடிப்படையாக கொண்ட செய்யுள்கள். தமிழானது இயல், இசை, நாடகம் என்று 3 கோணங்களில் நோக்கப்பட்டது. இந்த முத்தமிழும் விரவி வரும் காப்பியம் சிலப்பதிகாரம். இதற்கு உரை வழங்கிய அடியார்க்கு நல்லார் நாடகத் தமிழில் அவருடைய பரந்துபட்ட அறிவு அது சிலப்பதிகார அரங்கேற்று காதைக்கு அவர் எழுதிய உரையிலிருந்து வெளிப்படுகின்றது. நாடகத் தமிழை மிகுதியாக பேசுகின்ற அரங்கேற்று காதை உரையில் இசைத்தமிழ் செய்திகள், நாடகத்தமிழ் பற்றிய விளக்கங்களை அடியார்க்கு நல்லார் மிக விரிவாக விளக்கிச் சொல்கின்றார். அடியார்க்கு நல்லார் தம்முடைய உரைக்கு நாடகத்தமிழை பொறுத்தமட்டில் மூல நூல்களாக, ஆதார நூல்களாக சில நூல்களை காட்டுகின்றார். அவை அறிவனார் செய்த பஞ்சமரபு, ஆதிவாயிலார் செய்த பரத சேனாபதியம், கடைச்சங்கம் மரீஇய பாண்டியருள் கவியரங்கேறிய பாண்டியன் மதிவாணனார் செய்த முதல் நூல்கள். அதிலே வசைக்கூத்திற்கு மறுதலையாகிய புகழ்கூத்து என்ற மதிவாணர் நாடகத் தமிழ் நூலையும் ஆதாரமாக கொள்கின்றார். அதோடு அடியார்க்கு நல்லார் தம்முடைய பாயிர உரையில் குறிப்பிட்டு அந்த உரைப்பாயிரத்தில் குறிப்பிடுகின்றார். நாடகத்தமிழ் நூலாகிய பரதம், அகத்தியம் முதலாக உள்ள தொன்னூல்கள் இப்பொழுது கிடைக்கப் பெறவில்லை என்று குறிப்பிடுகின்றார். அடியார்க்கு நல்லார் முதலில் இருவகை கூத்துகள் இவை இவை என்று சுட்டிக்காட்டி சாந்தி கூத்தையும் வினோத கூத்தையும் விரிவாக விளக்கிச் சொல்கின்றார். சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களையும் அவற்றை முதலில் ஆடிய தெய்வங்கள் பற்றியும் விளக்குகின்றார். 8 வகை வரிக்கூத்து பற்றிய விளக்கம் அடியார்க்கு நல்லார் உரையில் காண கிடைக்கின்றது. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வருத்தமில் மனோபாவமாதியாம் 8 வகை நிருத்தங்களில் என்று குறிப்பிடுவது இந்த 8 வகை கூத்தாக இருக்க வேண்டும். அதோடு 100க்கும் மேற்பட்ட கூத்துகள் பற்றி நமக்கு நன்றாக விளக்கமாக அறிய முடியவில்லை. இது தவிர தேசிக்கூத்து, மார்க்கக்கூத்து, துணங்கை கூத்து போன்ற பிற வகை கூத்துகள் பற்றியும் ஆங்காங்கே விளக்கிச் சொல்கின்றார் அடியார்க்கு நல்லார். கூத்து இலக்கணத்தை பொறுத்தமட்டில் மிக விரிந்த செய்திகளை தருகின்றார். அறுவகை நிலை, ஐவகை பாதம், அங்கக்கிரியை 16, வருத்தனை 4, நிறுத்தக்கை 30, விளக்குறுப்பு 14, கூத்திற்குரிய உரு, ஆடல் வகை, பாணி, தூக்கு முதலான அபிநயம் செய்யும் முறை, அரங்கில் புகுந்து கூத்து நிகழ்த்தும் முறை, ஆடல் அரங்கம், தலைக்கோல் பற்றிய செய்திகள் எல்லாம் குறிப்பிடுகின்றார். கூத்துகள் வசைக்கூத்து, புகழ்கூத்து, வேத்தியல், பொது இயல், வரிக்கூத்து, வரிச்சாந்திக்கூத்து, சாந்திக்கூத்து, வினோதக்கூத்து, இயல்பு கூத்து, தேசிக்கூத்து என்று பல வகை. அதிலே மிக முக்கியமான இரண்டு வகை சாந்தி கூத்தும் வினோத கூத்தும். சாந்தி கூத்து என்பது நாயகன் சாந்தமாக ஆடிய கூத்து. இதில் சொக்கம் என்பது சுத்த நிருத்தம், அது 108 கரணம் உடையது. மெய்க்கூத்து என்பது தேசி, வடுகு, சிங்களம் என்று மூன்று வகைப்படும். இவை அகச்சுவை பற்றி எடுத்து கூறுவதால் அகமார்க்கம் என நிகழ்த்தப்படும். இதைத்தான் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் 8 வகை நிருத்தங்களில் சாரி நிருத்தம் ஆகிய தாண்டவம் அகமார்க்கம் நிகழ்த்தியிடும் தேசியும் வடுகே அருத்தம் ஆகிய சிங்களம் என்று மூன்று என்று குறிப்பிடுகின்றார். சாந்தி கூத்து ஈசனுக்கும் காளிக்கும் உரியது எனவும் அது ஆடும் முறைமையையும் குறிப்பிடுகின்றார். அபிநய கூத்து என்பது கதை தழுவாமல் பாட்டினது பொருளுக்கு கைகாட்டி வல்லபம் செய்யும் பலவகை கூத்து. நாடகம் என்பது கதை தழுவி வரும் கூத்து. வினோத கூத்து அது பல்வகை கூத்துகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. வென்றிக்கூத்து, வசைக்கூத்து, வினோத கூத்து முதலிய பலவகை கூத்தில் அடங்கும். இதில் வென்றிக்கூத்தும் வசைக்கூத்தும் தாளத்தின் அடிப்படையில் அமைவது. வினோத கூத்து என்பது கொடித்தேர் வேந்தரும் குறுநில மன்னர் முதலாக உடையோர் பகை வென்றிருந்த விடத்து வினோதம் காணும் கூத்து ஆகும். இந்த வினோத கூத்து குரவை, கலிநடம், குடக்கூத்து, கரணம், நோக்கு, தோல்பாவை என்று பல வகைப்படும். குரவை என்பது வரிக்கூத்தின் ஓர் உறுப்பு. கலிநடம் என்பது கழாய்க்கூத்து. குடக்கூத்து என்பது 11 ஆடல்களில் ஒரு வகை கூத்து. அதனை பின்னர் சிந்திப்போம். கரணம் என்பது படிந்த ஆடல். நோக்கு என்றது பாரமும் நுண்மையும் மாயம் முதலாயினவற்றை உடையது. தோல்பாவை என்பது தோலால் பாவை செய்து ஆட்டுவிப்பது. இதோடு நகை திரைச்சுவை என்பதனோடு கூட்டி 7 என்றும் சொல்வார்கள். அதாவது விதூஷக கூத்து. இதனை வசைக்கூத்து என்றும் சொல்வார்கள். இது வேத்தியல், பொது இயல் என்று இரண்டு வகைப்படும். வெறியாட்டு முதலாக தெய்வம் ஏறி ஆடுகின்ற இந்த கூத்துக்களை கூட்டி 7 என்றும் சொல்வார்கள். இவ்வாறு இருவகை கூத்துகள் இவை இவை என சுட்டிக்காட்டுகின்ற அடியார்க்கு நல்லார் சாந்தி கூத்து, வினோத கூத்துக்களின் வகையினையும் பல்வகை கூத்துக்களான இவை இவை என்பதையும் விளக்கி காட்டுகின்றார். இருவகை கூத்து ஆகிய சாந்தி கூத்து, வினோத கூத்து என்பவற்றை பற்றி நாம் பின்னர் ஓரளவு சிந்திப்போம். அடுத்ததாக அறுவகை நிலை என்று குறிப்பிடுகின்றார். அதனை நாம் நாட்டிய சாஸ்திரத்திலே சிந்தித்திருக்கின்றோம். ஐவகை பாதம் என்பதையும் அங்கக்கிரியை 16, வருத்தனை 4, நிறுத்தக்கை 30 என்பது பற்றியும் சிந்தித்திருக்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.